சென்னையிலிருந்து 112 கிலோமீட்டர் தொலைவிலும் அச்சிறுபாக்கத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் ரம்மியமாக அமைந்துள்ள கிராமம்தான் பாபுராயன்பேட்டை. 22 ஏக்கர் நிலத்தில் ஏறத்தாழ 520 ஆண்டுகள் பழமை வாய்ந்த விஜயவல்லி தாயார் சமேத விஜய வரதராஜ பெருமாள் ஆலயம் இங்கு அமைந்துள்ளது. ஆற்காடு நவாப்பிடம் பணியாற்றிய உயர் அதிகாரியான கிருஷ்ணராயர் காஞ்சியில் வரதர் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அனுதினமும் வரதனை சேவிக்க முடியவில்லை என்ற ஏக்கத்தில் பாபுராயன் பேட்டையில் வரதனுக்கு ஆலயம் அமைத்து வணங்க முடிவெடுத்தார். வரதனுக்கு ஆலயம் கட்டத் தொடங்கினார். அது முடிவதற்குள் வரதனையே சென்றடைந்தார். தன் தந்தையின் ஆசையை பூர்த்தி செய்ய வரதனின் ஆலயத்தை கட்டி முடித்து பெருமாளுக்கு விஜய வரதராஜர் என்று பெயர் சூட்டினார் கிருஷ்ணராயரின் மகன் பாபுராயன். இத்திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் விஜய வரதராஜர் திருமேனி சால கிராமத்தால் ஆக்கப்பட்டது. காஞ்சி வரதராஜர் கோவில் போலவே மேற்கூரை கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலுக்கு சேவை செய்ய ஒரு ராயர் அக்ரஹாரத்தையும் வைணவ அக்ரஹாரத்தையும் அமைத்தார் பாபுராயர். அக்ரஹாரம் என்று ஒன்று இருந்தால் வடகிழக்கே சிவாலயம் அமைய வேண்டுமே. விஜய வரதராஜர் கோவிலிலிருந்து வடகிழக்கே சிவாலயத்தையும் அமைத்தார் பாபுராயன். இப்படி இந்த ஊரை அமைத்த பாபுராயரின் பெயரைத்தான் இந்த ஊர் பாபுராயன்பேட்டை என்று தாங்கி நிற்கிறது. அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த ஆலயத்தின் இன்றைய நிலையை பாருங்கள். 5 பிரகாரங்களை கொண்ட பிரம்மாண்ட விஜய வரதராஜ பெருமாள் ஆலயம் இன்று சிதிலமடைந்து வௌவால்களின் இருப்பிடமாகவும் பாம்புகளின் வசிப்பிடமாகவும் மாறியுள்ளது. விஜயவல்லி தாயாரின் கற்ப கிரகமோ இடிந்தே விட்டது. பல சந்நிதிகள் மரத்தின் வேர்களால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் இருந்த வேணுகோபால சுவாமி சிலை திருட்டு போய்விட்டது. இந்த விஷயமே அறநிலையத்துறைக்கு தெரியாதாம். 2020ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றம் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை 12 வாரத்திற்குள் நடத்தி முடிக்க வேண்டுமென உத்தரவு பிறப்பித்துள்ளது. 4 ஆண்டுகளில் மேலும் சிதிலமடைந்து அழிந்து வருகிறதே தவிர கும்பாபிஷேகத்திற்கான எந்த நடவடிக்கையையும் அறநிலையத்துறை எடுக்கவில்லை.
அறநிலையத்துறையின் இந்த செயல் நீதிமன்ற அவமதிப்பாகாதா? இந்த கோவிலுக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பில் உள்ளது. ஆலயங்களையும் ஆலய சொத்துக்களையும் ஆலய சம்பிரதாயங்களையும் பாதுகாக்க வேண்டிய அறநிலையத்துறை தன் கடமையை செய்ய தவறியதோடு அதன் கடமையை செய்ய தவறியதை சுட்டிக்காட்டி சரி செய்ய ஆணையிட்ட நீதிமன்ற உத்தரவையும் மதிக்கவில்லை. இந்த புகழ்பெற்ற ஆலயத்திற்கு கடைசியாக 1902ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்ததாக இந்த ஊர் பெரியவர்கள் கூறுகின்றனர். 100 ஆண்டுகளுக்கு பழமையான கட்டுமானங்களை புராதன சின்னமாக அறிவிக்கும் நடைமுறை இருந்தும் இந்த கோவில் புறக்கணிக்கப்பட்டதன் காரணம் என்ன? மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக சமீப காலத்தில் முளைத்த சர்ச்சுகள் பாதுகாக்கப்பட வேண்டியவைகளாக அறிவிக்கப்படும் போது 500 ஆண்டுகளுக்கு மேலான விஜய வரதராஜர் பெருமாள் கோவில் பாதுகாக்கப்பட வேண்டாமா? இந்த திருக்கோவில் இந்த மழைக்காலத்தை தாக்கு பிடிக்குமா? இந்த ஆலயத்திற்கு விரைவில் விமோச்சனம் வர இருக்கிறது என்று நம்பிக்கையுடன் பணி செய்து வருகிறார் ஆமருவி தேவநாதன் அவர்கள்.
விஜய வரதராஜ பெருமாளுடைய சம்பிரோட்சணத்தை விரைவில் நடக்குமாறு செய்வோம். அதற்கும் அந்த விஜய வரதராஜ பெருமாளுடைய அனுகிரகத்தை வேண்டுகிறேன்.
அவலம் தொடருமா? அறநிலையத்துறை தன் தவறை திருத்திக் கொண்டு திருப்பணி செய்யுமா?